ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையிலே உங்களை வாழ்த்துவதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மாலை சபையிலே வேத பாடம் நடக்க இருக்கிறது. சரியாக 6:45க்கெல்லாம் கடந்து வருவீர்களேயானால் முழு வேத பாடத்தையும் கேட்க கற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால், ரொம்ப முக்கியம், கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்து அறிந்திருக்க வேண்டும். அப்படி தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்தது உண்டானால் நாம் எதையெல்லாம் ஒழித்து விடுவோம் நம்முடைய வாழ்க்கையில? சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் நாம் ஒழித்து விடுவோம். எப்பொழுது? கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். இது ருசி பார்க்காதவர்கள் துன்மார்க்கத்தில் ஜீவிப்பார்கள், துர்க்குணத்தில் ஜீவிப்பார்கள், கபடமாயிருப்பார்கள், வஞ்சகமாயிருப்பார்கள், பொறாமையுடையவர்களாயிருப்பார்கள், புறங்கூறி திரிவார்கள். ஆனால் thank God, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் தயவுள்ளவர் என்பது ருசித்தவர்களுடைய வாழ்க்கை சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு எப்படி இருப்பார்கள்? வளருகிறவர்களாய் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருப்பார்கள். அது மட்டுமல்ல, அப்படிப்பட்டவர்களுடைய காரியத்தில் 20ஆம் 21ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன பிரயோஜனம், என்ன கீர்த்தி? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் பிரியமானதாயிருக்கும். ஒருத்தன் தவறு செய்துட்டு அவன் அடி வாங்குறான்னு சொன்னால் அதற்கு எந்த விதமான முகாந்திரமும் நாம் சொல்ல முடியாது. தப்பு செய்தால் அடி வாங்கிட்டான், வேற வழி கிடையாது. ஆனால் நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது எல்லாருக்கும் நன்மை செய்கிறீர்கள். ஞாயிற்றுக்கிழமை கேட்டது போல எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர்களாயிருங்கள். நன்மை செய்கிறவர்களாய் நீங்கள் பாடுபட்டால், பொறுமையோடு சகித்தால் அது தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும், அதாவது பிரியமாயிருக்கும். அடுத்த வசனம் ரொம்ப முக்கிய, ஸ்ட்ராங் வேர்ட். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எதற்காக? கிறிஸ்துவுக்காக பாடுபட அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்த வாழ்க்கை. கிறிஸ்து நமக்கு முன்னதாக சென்று ஒரு முன்மாதிரி வைத்து போயிருக்கிறார். அந்த மாதிரி பின்பற்றும் போது நமக்கு அடிகள் விழும், துன்பப்படுவோம். ஆனால் அவைகளில் ஒரு மகிழ்ச்சி உண்டு.
பாடுகளிலே பரம வெற்றி என்று சொல்வார்கள். படுவேதனைகளில் பரம வெற்றி என்று ரிச்சர்ட் உம்பிரண்டர் ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். அப்போ அதில் நமக்கு ஒரு ஜெயம் உண்டு. அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நமக்கு கர்த்தர் நமக்கு முன்னதாக சென்று அடிச்சுவடுகளை வைத்து போயிருக்கிறார். அந்த அடிச்சுவடுகளிலே ஒன்று மாறாமல் அவர் வைத்த அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடந்தோமேயானால் பாடுகளை ஒருவேளை சகிக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் முடிவு அவர் போய் சேர்ந்த இடத்திற்கு நாமும் போய் சேரும். அவருடைய அடிச்சுவடுகள் அவர் இருக்கிற இடத்திற்கு நம்மை வழி நடத்தும். அதை செய்து கொள்ள இந்த நாளில் தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றத்தக்கதாக எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். அது நிமித்தமாய் நீர் கடந்து சென்ற பாதையிலே மாத்திரமல்ல, நீர் கடந்து சென்றதான தேவ பிரசன்னத்திற்கு நாங்களும் கடந்து வர எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இதை நினைத்து எங்களுடைய உள்ளம் சந்தோஷத்தால் நிறைந்திருக்க உதவி செய்யும். அநேகருக்கு இதை சாட்சியாக அறிவிக்க உதவி செய்யும். எங்களை நற்கந்தங்களாய் தொடர்ந்து மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போயிருக்கிறார். அந்த மாதிரி பின்பற்ற இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Don't forget the Bible study this evening. Amen.